உந்தன் வீட்டு காலை எடுத்து வைத்து வா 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 வா. கணமகனே கணமகனே
யாருப்பா போன கால ஆடிக்காலா?
அவதாரத்தை விட்டு கசமாக இருக்கிறாரு பாரு.
யாரு
அதுதான்
யாரு போன கல்வி யானிகளா?
யாருக்கா?
தப்பா வச்சுக்காதப்பா, பாட்டி அது அதுக்கு தெரியாது.
பாட்டு கோண காலம்.
உட்காரு. பாட்டு மாஜா கமெண்ட் படி.
ஏய்
ஆ மாவு போல ரெடியா?
ஏய் மாப்பிள்ளை பொண்ணு பொண்ணு மாப்பிள்ளை ஓடு.
ஏய் மாப்பிள்ளை ரெடிடா. மாப்பிள்ளை பொண்ணு ரெப்பு. வாராயோ போய் வாராயோ கர நல்லா பொறுக்க போறாயோ. வாராயோ போய் வாராயோ.
நல்ல பொருத்தம் போறாயோ.
ஏண்டா அத கல்யாணம் பண்ணா நீ மதிக்கல.
கல்யாணம் போனா கல்யாணம் போகணும். குமார் நீ வேற கல்யாணத்துக்கு வர சொன்னா செக்கு மாடு வர மாதிரி வருமா?
மாட்டு
கல்யாணம்
என்னடா
ஏம்மா பொண்ணு அங்க குஞ்சியா பாக்குது.
என்ன? ஏய் வெட்கத்தால் தலை குனிஞ்சிருக்கிறாய் என் மருமகன்.
யார் இதா?
குஞ்சு பார்த்தாடா?
ரொம்ப கஷ்டம்.
ஏய் உன் வாயில நல்ல வார்த்தையா வராதா? பூதே பூதே சனிம இவெல்லாம் ஒண்ணு வேலைக்கு வர சொன்ன நான் எங்களை அடிக்கணும்.
ரசண்டாப்பா இது பட்டுன்னு தாலி ஆடுவோம்.
இது அவசர கல்யாணம். மாலை மாற்றி மனைவியை ஏற்றுக்கொள்ளுப்பா.
கோவிந்தா கோ.
ஏய்
நடக்கட்டும் கல்யாணம்.
வாழ்க.
என்னடா மாப்பிள்ள மாலை விசிற வச்சுட்டு போறான். ஆளு எங்க போறானோ?
அத்தை மாமா இருவரும் என்ன வாழ்த்துங்க.
குழந்தை, நீ பூவும் பொட்டுமால் மஞ்சள் குங்குமத்தோடு 16 செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று எங்கள் மனதார வாழ்த்துறோமா.
அப்படியே ஆகட்டும்மா.
நீர் 16 பெத்து
மருமக்கள் வாழ்க வாழ்க.
அதுல 10 செத்து
செத்து டேய் டேய் மூதேவி.
அட பாவி, உன் வாயில வசம்ப வச்சு தேக்க உங்க தர்ப்பம் போட்டு கொளுத்தேன். ஒரு திருமண பெண்ணை பார்த்து இப்படிதான் வாழ்த்துவாங்களா?
போமா, ஒரு போடு தருப்பு எத்தா
போட்டு கொளுத்திட்டு போடுங்க. சாவடிக்கிறதுல இருங்க என்ன.
அண்ணா
அண்ணா இல்லடி மாமா, தாய் மாமா.
மாமா, ஏன் தாய் மாமா, மாமா மாமா மாமா.
ஓயம்மா ஓயம்மா ஓயம்
மாமா
அது வந்தாரு.
உங்களை விட்டு நான் போகணுமா மாமா?
நீ எங்கிட்டுமா போறது? எம்மா எம்மா நீ ஐயா
உங்களை விட்டு போகணுமா மாமா?
ட்ரௌசர் அவுத்து அவுத்து வேணாம் வேணாம் வேணாம்.
ஏம்மா நீ கவலைப்படாத.
டேய், டேய், அட பாய்ங்க. ஏன்டா ஏன்டா என்ன புடிச்சிட்டு வந்து பாரு.
ஏங்க நீ ஏன் குறுக்க வந்த?
பைத்தியம் பைத்தியம்.
மாமா திருமணமாகி உங்களை விட்டு போறேன்.
நான் போறியா?
நல்லதா ஒரு 4 வார்த்தை சொல்லுங்க மாமா.
ஆசையா நல்ல வார்த்தை,
நான் வாழ்த்துறோம். இந்த வாழ்க்கை நல்லது தானே?
நல்ல வாழ்க்கை இருக்கும்.
வாழ்த்துங்க மாமா.
போய் நல்லா வாய் வைனா.
ஏய், எங்க வாய்
வாய் வைக்கணும்.
ஐயா வாழ்க்கையில வாழும்.
வைக்க சொல்ற? வாழ்க்கையில நல்ல முறையில நடத்துன்னு சொல்ற.
சரி மாமா,
பொண்ணு போயிட்டு வச்சல.
ஏய்
நான் போயிட்டு வரேன் மாமா.
டாய் டாய் டாய், அது அப்புறமா.
எங்க போற?
இப்ப இப்படி ஒரு 4 மணிக்கு மேல போமா.
போயிட்டு வாம்மா, போயிட்டு மாப்பிள்ளை அழகா போய்
நம்பி போமா காப்பு.
எப்படியோ இந்த திருமணம் அவியால தான் நடக்குது.
முடிஞ்சு போச்சு. ஆமா,
இவனுக்கு
ஓடி போகணுங்க.
முன்னவனுக்கு கோடியே போடணும்.
போங்க போங்க. 6 அடி பள்ளம் எடுத்து கோடி போட்டு போச்சுட்டு பால் ஊற்றிட்டு போடுவோம்.
டேய், ஏன்டா தப்பா
கோடி போட்டு
கோடி 12 12 துட்டு
நினைக்கிற? ஒரு கோடி பணம் கொடுத்தாலும் பத்தாதுன்னு சொல்ல வந்தோம்.
எடுத்து வைங்க போங்க.
என்னங்க, நம்முடைய மகனுக்கு திருமணம் ஆனவுடனே நீ எங்க எங்க போறதா உத்தேசம்?
காசிக்கு போனா ரெடி பண்ணிட்டியா?
அதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு நீங்க போயிட்டு வாங்க.
ஐயா கிளம்பி பார்த்தோமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஏய் அம்மா நல்லா வச்சிருக்கியா?
எல்லாம் வச்சுதான் பாப்பா.
கேன் எடுத்து வச்சுக்க, வார வாரம் இடம் பேரு தண்ணி ஊற்றணும்.
ரெடியா இருக்கும். ஏமா
எப்படியோ கூட்டி வச்சாச்சு.
ஏய், திருமணம் நடக்கும்.
ஆமா, பால் போய் எடுத்துருவோம்.
இப்போது பால் பழம் கொண்டு போகணும்.
விருப்பமில்லா திருமணம். இவள் முகத்தை பார்ப்பதற்கு சகிக்கிறதா? என் அபியோ தங்க சிலை. இவரையெல்லாம் திருமணம் செய்து கொண்டு என்ன செய்ய போகிறோம் தெரியவில்லை. வரட்டும் பார்க்கலாம்.
என்னங்க இந்தாங்க பால்.
என்ன
ஏய், என்ன இது இவ்வளவு சூடா இருக்கிறது? எப்படி குடிப்பது இது?
உங்க அம்மா தாங்க கொடுத்தாங்க.
அவங்களுக்கு எத்தனை பேர் கொடுப்போம்?
எப்படியாவது இடத்திலே நல்லவன் போல் நாடகமாடி இவள் அணிந்திருக்கும் நகையெல்லாம் பறித்து சென்று என் அபிக்கு கொடுத்து என் அபியை அலங்கரித்து என் அபியை அழகு பார்க்க வேண்டும். இப்போதே பறிக்கிறேன் அபியை, செல்லுகிறேன் அபியை.
குழந்தை வந்துக்கிறான்.
என்ன பசி எடுத்துச்சா?
எஜமா,
பால் கலந்து வந்துக்கிறியா?
என்ன பண்ணுது?
நல்லா
எஜமா, பால் சூடா இல்லையே.
நல்லா பாரு
ஏ, பால் சூடா இல்ல, சில்லுன்னு இருக்குது.
பாரு நீனா.
ஏன் இன்னொன்னா வச்சு போற?
யார் கேட்ட அந்த பாலை?
எஜமா, உனக்கு எடுத்துட்டு வந்தது, நீ தான் குடிக்கணும்.
யார் குடிக்கணும்? இப்ப யார் குடிக்கிறது?
பால் வேணான்ட்டு டீ தூள் போட்டு தர கம்ப்ளீட் இல்ல, டீ தூள் போட்டு தர.
அதனால டீ தூள் கண்ணே, இன்றோ நாம் இருவருக்கு
என்னங்க?
எஜமா பால் வேணாம்.
முதலிரவு. இன்றோ நாம் இருவருக்கு முதலிரவு.
அப்படியா?
இந்த முதலிரவு வேளையிலே நாம் இருவரும் சந்தோஷத்தை காண வேண்டும்.
வேலையிலே அப்படியா? எப்படி?
அடி அடி மாசம் காத்தாடிக்க வாடி கொஞ்சம் சேத்தானக்கு மாமி மாமி உன்னை தானே.
ஐயோ என்னங்க இருட்டா இருக்குதுங்க, லைட்டு மட்டும் போடுங்க. என்னங்க ஐயோ இருட்டா இருக்குது, லைட்டு மட்டும் போடுங்க. எனக்கு இருட்டுனாலே பயங்க. என்னங்க நானும் பேசிட்டு இருக்கும்போதே கையெல்லாம் வைக்கிறீங்க. என்னங்க அது எதுல போட்டுச்சு எனக்கே தெரியலங்க. என்னங்க நாங்க பேசும்போதே புடவையெல்லாம் கழிச்சுங்க.
நைட் ஃபர்ஸ்ட் நைட்.
ஐயோ எனக்கு பயமா இருக்குதுங்க. முன்ன பின்ன எந்த ஒரு ஆம்பளை பசங்க கூட இருந்தது கிடையாதுங்க. என்னங்க அம்மா ஐயோ அம்மா, ஐயோ, ஆ, ஆ, ஐயோ.
எப்படியோ முதல்வர் என்றால் என்னவென்று உனக்கு தெரியப்படுத்தி விட்டேன். வரட்டும் பார்க்கலாம். அண்ணே, திருமணமாகி முதலிரவில் ஒரே இரவில் சிலை மாதிரி மாறிவிட்டால் இன்னும் வருஷம் முழுசா என் கூட தான் வேணும். சில மாதிரி தான் நிக்கணும்.
சரிங்க.
கண்ணி, உன்னை பார்ப்பதற்கு உன் முகமும் அழகாக இருக்கிறது.
என்னங்க? அப்படியா?
ஆனால் நீ அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள் அனைத்துமே பழமையாக இருக்கிறது.
என்னங்க, இது அனைத்தையுமே உங்க அம்மா எனக்காக ஆசை ஆசையே கொடுத்ததுங்க.
அதனால்தான் அது பழசா இருக்குது.
ஆமாங்க,
அதையெல்லாம் என்னிடத்திலே கொடுத்தால் நான் புதுப்பித்துக் கொண்டு வந்து உனக்கு சூடுகிறேன்.
கொடுத்தால் அப்படியா?
உன்னை சுட்டி அழகு பார்த்து
உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சா? அப்படியே ஆகட்டுங்க.
ஒரு நாளும் உன்னை மறவாது இனிதான வரம் வேண்டும். ஒரு நாளும் உன்னை மறவாது இனிதான வரம் வேண்டும். உடலாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும். எமையாலும் மகராணி, எமையாலும் மகராணி. ஒரு நாளும் உன்னை மறவாது இனிதான வரம் வேண்டும். உடலாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். சுட்டு விரல் நீ காட்டு சொன்னபடி ஆடுவேன். உன்னுதிரம் நான் என்று உன்னுயிரை தேடுவேன்.
சுட்டு விரல் நீ காட்டு சொன்னபடி ஆடுவே. உன்னுயிரம் நான் என்று பொன்னுயிரை தேடுவேன். ஆரிராரோ நான் பாடி ஆசை உண்டு பாடி. ஆறு ஏழு கேட்டாலும் பெற்றெடுப்பாய் நீ. முட்டுகள் விட்டு அரும்புகள் எண்ணி விரல் பட்டு விரும்புவது என்ன? ஒரு நாளும் உன்னை மறவாது இனிதான வரம் வேண்டும். உடலாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும். எமையாளும் மகாராணி, எமையாளும் மகாராணி.